திருவத்தூர் மாவட்டம் கந்தளி ஒன்றியம் தோக்கியம் ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த கே பார்வதி அவர்களின் கணவரும் தேமுதிக கிளைக்கழக செயலாளர் கே சரவணன் அவர்களின் தந்தை சி காசி அவர்கள் இன்று வயது மூப்பு காரணமாக இயற்கை எய்தினார் இவரின் மரண செய்தி அறிந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் தெய்வீக திருமுக கேப்டன் அவர்களின் ஆசை பெற்ற நமது கழகத்தின் காவல் தெய்வம் கழகத்தின் பொதுச் செயலாளர் வீரமங்கை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் கழக துணை பொதுச் செயலாளர் மன்னின் மைந்தர் எல் கே சுதீஷ் அவர்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் வி விஜயபிரபாகரன் அவர்கள் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பார்த்தசாரதி அவர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று தேமுதிக கந்தளி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வா யோகநாத் அவர்களின் தலைமையில் கழக நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து அழைத்து சென்று அஞ்சலி செலுத்தினர் இதில் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கார்த்திக் செல்வன் கந்தளி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜமால் கந்தளி வடக்கு ஒன்றிய கழக தலைவர் டி சரவணன் காந்தலி முன்னாள் ஒன்றிய கழக அவைத்தலைவர் கேப்டன் சி ரமேஷ் கந்தளி வடக்கு கழக துணை செயலாளர்கள் எம் முருகேசன் எஸ் மணிகண்டன் தலைமை கழக பேச்சாளர் ஏ அலிஜான் தோக்கியம் ஊராட்சி செயலாளர் ஜி குணசேகரன் காந்தலி வடக்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் தோக்கியம் தேமுதிக வார்டு உறுப்பினர் எம் மகேந்திரன் தோக்கியம் ஊராட்சி நிர்வாகிகள் டைலர் ஜி செல்வம் தேமுதிக வார்டு உறுப்பினர் ஏ அப்துல்லா ஜி நடராஜன் எஸ் ரவி பி கோவிந்தராஜ் பி மணிமாறன் பி சுந்தர் டி குமார் எஸ் சுரேஷ் பி சுப்பிரமணி ஏ அக்பர் பாஷா ரவி எம் நந்தகுமார் இ மோகன்ராஜ் கந்தளி தெற்கு ஒன்றிய இளைஞணி செயலாளர் ஜி கோவிந்தராஜ் தாதாங்குட்டை கிளைக்கழக செயலாளர் பி பிரபு ஜி கோவிந்தசாமி கிளைக்கழக நிர்வாகிகள் மகளிரணி நிர்வாகிகள் ஒன்றிய கேப்டன் மன்ற நிர்வாகிகள் தோக்கிய ஊராட்சி கழக நிர்வாகிகள் நேரில் சென்று காசி அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்கள் குடும்பத்துக்கு தேமுதிக சார்பாக ஆறுதல் தெரிவித்து மாலை அணிவித்து இறுதி அஞ்சலியும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு காசி அவர்களின் ஆன்மா அடைய எல்லாம் இறைவனை தெய்வத்திற்கு கேப்டன் அவர்களையும் வேண்டிக்கொண்டு இறுதி மரியாதை செய்யப்பட்டது திருப்பத்தூர் செய்திகளுக்காக சீரமேஷ் ரமேஷ்